எல்லோரும் எப்படி நல்லா இருக்கீங்களா? பொங்கல் லீவ்லாம் எப்படி போச்சு? CricAnandha என்ன லீவ் எடுத்துக்கிட்டிங்களா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். லீவ்லாம் இல்லை, யூடியூப்பில் வேணால் லீவ் எடுத்துக்கலாம். ஆனால் ஊரில் கிரிக்கெட் கமெண்ட்ரி போய்கிட்டு இருக்குது. ஸோ அது பண்ணிக்கிட்டு இருக்கேன், பொங்கல் டோர்னமெண்ட்டு. சரி, ஓகே. இந்த கேப்பில் வந்து பார்த்திங்க அப்படின்னா BCCI வந்து பிளேயர்ஸுகளுக்கு ஒரு 10 கட்டளை விதிச்சிருக்கிறாங்க. அதை பற்றி தான் வந்து ஒரு பக்கம் ரூமர்ஸாக போய்கிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் செய்தியாகவே வெளியில் வந்திருக்குது. அந்த 10 கட்டளைகள் என்ன, 10 விதிகள் என்ன, அதில் வந்து எதெல்லாம் பிரச்சனை இருக்குது, அதாவது பிளேயர்ஸுகள் சைடில் எதெல்லாம் பிரச்சனை இருக்குது, எதெல்லாம் நல்ல ரூல்ப்பா, இதெல்லாம் தேவைப்பா அப்படிங்கிற மாதிரி இருக்குது அப்படிங்கிற விஷயங்கள் தான் நான் இந்த வீடியோவில் பேச போகிறேன். நீங்கள் மறக்காமல் இந்த 10 கட்டளைகள் ஓகே நல்லா இருக்குப்பா, 10க்கு 10க்கு மார்க் தரலாம்ப்பா அப்படிங்கிற மாதிரி இருக்கா, இல்லை 10க்கு 8 தான் தரலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கா, 10க்கு எத்தனை மார்க் தரலாங்கிற மாதிரி இருக்குது, எந்தெந்த ரூல் உங்களுக்கு பர்டிகுலராக பிடிக்கல, இது பிளேயர்ஸுகளுக்கு ஒத்து வராதுங்கிற மாதிரி நீங்கள் நினைக்கிறீங்க? பேசுவோம் நிறைய விஷயங்கள். ஜெனரல் லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், இந்த ஸ்பெஷல் CricAnandha ஷோவிற்கு உங்களை வரவேற்கின்றேன். BCCIயோட அந்த 10 கட்டளைகளில் தனியாக என்ன கொடுத்துருக்குறாங்கன்னா, ஒருவேளை இந்த டொமஸ்டிக் போட்டிகளெல்லாம் கலந்துக்கல அப்படின்னா இந்த விதிகளில் ஏதாவது ஒரு வேளை பிளேயர்ஸுகள் பிரச்சனை அப்படின்னா அந்த பிளேயரை IPL தடை பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் அவங்கள மேட்ச் ஃபீஸ் இருக்குல்ல, அதிலிருந்து கட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சென்ட்ரல் கான்ட்ராக்டிலேருந்து நீக்கப்படலாம், இல்லைனா ஒரு வேளை வந்து சம்பளம் கம்மி பண்ணலாம். இதெல்லாமே இருக்குது. ரொம்ப கடுமையான சில பல விதிகளை BCCI விதிச்சிருக்கிறாங்க. BCCIயோட அந்த 10 கட்டளைகளில் முதல் கட்டளை ஏன்னா, ஒவ்வொரு இந்தியன் பிளேயர்ஸும் கட்டாயமாக டொமஸ்டிக் கிரிக்கெட் ஆடியே ஆகணும். அப்படி ஆடினா தான் இந்தியன் டீமில் இடம் கிடைக்கும், சென்ட்ரல் கான்ட்ராக்டும் கிடைக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. கட்டாயமாக கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கட்டாயமாலாம் இல்லை. நீங்கள் டொமஸ்டிக் கிரிக்கெட் ஆடுனா அந்த பாக்ஸை டிக் பண்ணால் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தெரிவிச்சிருக்கிறாங்க. ஃபிட்னஸும் மெயின்டைன் ஆகும், டொமஸ்டிக் ஸ்ட்ரக்சருக்கும் இது கொஞ்சம் பலத்தையும் சேர்க்கும். எமர்ஜிங் பிளேயர்ஸுகளுக்கு பெஸ்ட் பிளேயர்ஸுகளுக்கு கூட ஆடுறதுக்கான ஒரு வாய்ப்பும் இதில் கிடைக்கும். சரிப்பா, ஒரு வேளை என்னால் வந்து டொமஸ்டிக் கிரிக்கெட் தவிர்க்க முடியாத சூழ்நிலையில என்னால் வந்து ரொம்ப டொமஸ்டிக் கிரிக்கெட் ஆட முடியல அப்படின்னு தெரிய வரும் பொழுது, சார் இங்கே பாருங்கள் சார், எனக்கு இந்த மாதிரியான பிரச்சனை இருக்குது சார் அப்படின்னு செலெக்ஷன் கமிட்டியோட சேர்மன் இருக்கார்ல, அவர்கிட்ட நீங்கள் ஃபார்மலாக பெர்மிஷன் கேட்கணும். அவர் ஒரு வேளை அலோவ் பண்ணாருன்னா மட்டும்தான் அந்த பிளேயரால் டொமஸ்டிக் கிரிக்கெட் ஆடலனாலும் பரவாயில்ல, அவருக்கு இந்த IPL-லேருந்து ஆட முடியாதுன்னு IPL ஆட முடியாது அப்படிங்கிற பனிஷ்மெண்ட்டும் இருக்காது, மேட்ச் ஃபீ கட் பண்ண மாட்டாங்க, நேஷ்னல் டீமில் இடம் கிடைக்காமலும் போகாது, சென்ட்ரல் கான்ட்ராக்ட்லையும் இடம் கிடைக்காமலும் போகாது. பட் இந்த ரூல் அப்படிங்கிறது எல்லாருக்கும் பொருந்துமானா, எல்லாருக்கும் சரியாக வருமானா, எனக்கு தெரிஞ்சு பும்ரா, சிராஜ் இந்த மாதிரியான ஃபாஸ்ட் பவுலர்ஸ்லாம் இருக்கிறாங்களே, அவங்களாம் ஒரு பெரிய டெஸ்ட் சீரீஸ் ஆடிட்டு வரும்போது, ஒரு லாங் ஒரு டெஸ்ட் சீரீஸ் ஆடிட்டு வரும்போது, இல்லைனா ஏதாவது ஒரு ICC event ஆடிட்டு வரும்போது வேணால் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு இது பொருந்தாது அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். மற்றபடி பேட்ஸ்மேன்ஸுகளில் வந்து சுப்மன் கில்லு, ஜெய்ஸ்வாலு, இந்த மாதிரியான பிளேயர்ஸ்களை அவங்களாம் வந்து டொமஸ்டிக் கிரிக்கெட்டை வந்து கண்டிப்பாக ஆட வச்சுருவாங்க, ஆடியே ஆகணும்னு சொல்லிடுவாங்க. ஸோ இந்த ரூலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கண்டிப்பாக இந்த ரூலுக்கு நம்ம 10க்கு 10க்கு மார்க் தரலாம். நீங்கள் எத்தனை மார்க் தருவீங்க? உங்களுக்கு இந்த ரூலில் உடன்பாடு இருக்கா அப்படிங்கிறத மறக்காமல் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டாவது ரூல் என்னென்னா, டீம் கூட மட்டும்தான் ட்ராவல் பண்ணணும். அது ஃப்ளைட்டாக இருந்தாலும் பஸ்ஸாக இருந்தாலும் ட்ரெயினாக இருந்தாலும் மேட்ச்சு ப்ராக்டிஸ் செஷன் முடிச்சுட்டு டீம் பஸ்ஸில் தான் போகணும். ஃபேமிலிக்கெலாம் தனியாக அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ண முடியாது. பிளேயர்ஸுகளே விருப்பப்பட்டால் தனியாக டிக்கெட் போட்டு அந்த ஃப்ளைட்லேயோ இல்லை அதுக்கடுத்த ஃப்ளைட்லேயோ கூப்பிட்டு வர வச்சுக்கலாம், இல்லை அதே பஸ்லேயோ இல்லை அடுத்த பஸ்லேயோ வர வச்சு கூப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தெரிவிச்சுட்டாங்க. இதில் ஹெட் கோச், அதுக்கப்புறம் செலெக்ஷன் கமிட்டியோட சேர்மன் இவங்க ஓகே சொன்னால் வேணால் கொஞ்சம் யோசிப்பாங்க BCCI அப்படிங்கிற மாதிரி தெரிவிச்சிருக்கிறாங்க. இது ரெண்டாவது கட்டளை. லக்கேஜ் கம்மி பண்ண சொல்லியிருக்கிறாங்க, வெயிட்டையும் கம்மி பண்ண சொல்லியிருக்கிறாங்க. இப்போது அவேல 30 நாளைக்கு மேலே ஒரு டூரில் கலந்துக்க போகிறாங்க இந்தியன் டீம் அப்படின்னா ஒரு பிளேயரு மொத்தம் 5 பீசஸ், 3 சூட் கேஸு, 2 கிட் பேகு, அதுவும் 150 கிலோக்குள்ளே தான் இருக்கணும் அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாங்க. சப்போர்ட் ஸ்டாஃபுக்கு ஒரு 3 பீஸ் சொல்லியிருக்காங்க. அதில் 2 பேகு, ஒரு ஸ்மால் சைஸ் சூட் கேஸு அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாங்க. 80 கிலோக்குள்ளே இருக்கலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாங்க. ஒருவேளை 30 நாளுகளுக்குள்ளே வெளிநாடுல போயிட்டு ஒரு டூர் ஆட போகிறாங்க, ஒரு சின்ன டூர் ஆட போகிறாங்கன்னா பிளேயர்ஸ் மொத்தம் 4 பீசஸ், 2 சூட் கேஸு, 2 கிட் பேக்கு, 120 கிலோக்குள்ளே இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துகிட்டு வரணும்னு சொல்லியிருக்கிறாங்க. சப்போர்ட் ஸ்டாஃபுக்கு 2 பீஸு, அது 2 சூட் கேஸாக இருக்கணும், அது 60 கிலோக்குள்ளேயா இருக்கணும் அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாங்க. ஆனால் இந்த சூட் கேஸ் இத்தனை தான் அத்தனை தான் அப்படிங்கிறதெல்லாமே வந்து பார்க்கும்போது எனக்கு ஸ்கூல் ஞாபகம் வருது, ஐவி ஞாபகம் வருது. ஸ்கூல்லலாம் காலேஜில் தான் அங்கெல்லாம் வந்து அப்படி நடக்கும். அடுத்ததாக நாலாவது கட்டளை என்ன அப்படின்னா, ஹோம் டூராக இருக்கலாம் இல்லை அவே டூராக இருக்கலாம். பர்சனல் மேனேஜரு, சமையல்காரரு, உதவியாளர், பாதுகாப்பாளர், அது வேறு மேக்கப் மேனு, இவங்களெல்லாம் கூப்பிட்டு வரதுக்கு முன்னாடி ஒரு தடவை நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணணும். அவங்க எத்தனை பேர் அலோவ் பண்ணுறாங்களோ அத்தனை பேர் மட்டும்தான் வரணும். அடுத்ததாக அஞ்சாவது கட்டளையாக என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, இப்போ பெங்களூரில் இருக்கக்கூடிய சென்டர் ஆஃப் எக்ஸலன்ஸுக்குள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களை லக்கேஜ் வந்து சேர்றதை கொஞ்சம் BCCI கூட கொஞ்சம் சேர்ந்து ஒத்துழைங்கம்மா அப்படிங்கிற மாதிரி தெரிவிச்சிருக்கிறாங்க. எக்ஸ்ட்ரா பேக்கேஜ் வரும்பொழுது அதை பிளேயர்ஸ் தான் செலவு பண்ணிக்கணும், அதில் BCCI எல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா பே பண்ணாது அப்படிங்கிறது தெரிவிச்சிருக்கிறாங்க. அடுத்ததாக இதெல்லாம் நான் ஒத்துப்பேன். என்னென்னா ஃபுல் ப்ராக்டிஸ் செஷனும் இருக்கணும். சார் இடையில சார் அங்கே சார், சார் இடையில சார் இங்கே சார்லாம் அப்படிலாம் போகவும் கூடாது. கிரவுண்டில் இருந்து ப்ராக்டிஸ் முடிச்சுட்டு போகும்போது டீம் பஸ்ஸில் ஒன்றா போகணும். இது ஆல்ரெடி தெரிவிச்சிருந்தோம். பட் இருந்தாலும் திரும்பவும் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா சில பிளேயர்ஸ் பாதியிலே போவாங்க, சில பிளேயர்ஸ் லேட்டாக வருவாங்க, சில பிளேயர்ஸ் சீக்கிரமாக அப்படிலாம் இல்லாமல் இந்த ரூலை விதிச்சிருக்கிறாங்க. ஒரு சீரீஸோ ஒரு டூரோ நடந்துக்கிட்டு இருக்கும்போது பர்சனல் ஷூட்ஸ், பர்சனலாக எந்த ஒரு ஆட் ஷூட்லேயும் எந்த ஒரு படத்துலையும் எந்த ஒரு ட்ரைலர் கட்லேயும் நடிக்கக்கூடாது. நான் சொன்னேன் இல்லையா, அந்த பர்சனல் ஷூட்டு மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேக்கப் மேனு, அப்புறம் பிஆர், இவங்கெல்லாம் எதனால் கூப்பிட்டு போகக்கூடாது, அதுவே சமையல்காரரை எதனால் கூப்பிட்டு போகக்கூடாது. இதனால தான் இப்போ ஒரு வேளை பர்சனல் ஷூட்லாம் ஒத்துக்கிட்டாங்க, என்டோஸ்மெண்ட்லாம் ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னா கூட மேக்கப் ஆர்டிஸ்ட்லாம் கூட கூப்பிட்டு போகணும். இந்தியாவிலேருந்துங்களா அங்கே இருந்தாவது கூப்பிட்டு போகணும். அதெல்லாம் பிரச்சனை இருந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அதெல்லாம் BCCI தெளிவாக தெரிவிச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வெளிநாட்டு டூரில் 45 நாளைக்கு மேலே இருக்கிறப்போ தங்களோட பார்ட்னர்ஸ், அப்புறம் அவங்களோட குழந்தைங்க, இவங்கெல்லாம் ஒரே ஒரு தடவை தான் 45 நாளுக்கு இடையில ஒரு 14 நாள் மட்டும்தான் தங்க முடியும். அதுக்கு மேலே தங்க முடியாது. அப்படி ஒரு வேளை விசிட்டர்ஸ் வந்து தங்குறாங்க அப்படின்னா பிளேயர்ஸ் கூட அவங்க தங்கிக்கலாம் அந்த 14 நாள். ஆனால் செலவு வந்து பார்த்திங்கன்னா BCCI ஏற்றுக்கொள்ளாது. அக்காமடேஷன் வேணால் பண்ணி கொடுப்பாங்க. சரி, ஓகே, விசிட்டர்ஸ் ஒரு நாள் பிளேயர்ஸை பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்க அப்படின்னா கேப்டன், கோச், GM இவங்க எல்லாரும் முடிவு பண்ணி ஒரு டைமிங் சொல்லுவாங்க. அந்த டைமிங்குள்ளே வந்து எல்லாரையும் பார்த்துட்டு சந்தோஷமாக சிரிச்சுட்டு ஹக் பண்ணிட்டு போகணும். இது மீறி வேறு ஏதாவது ஒரு டைமிங்கில் பார்க்கணும் அப்படின்னா BCCI அந்த செலவை ஏற்றுக்காது அப்படிங்கிறது திட்டவட்டமாக தெரிவிச்சிருக்கிறாங்க இந்த கட்டளையில். அடுத்ததாக BCCIயோட 9வது கட்டளை, BCCIயோட அஃபீஷியல் ரூல்ஸு ஃபங்க்ஷன்ஸில் முக்கியமாக கட்டாயமாக கலந்துக்கணும்னு தெரிவிச்சிருக்கிறாங்க. இப்போ கடைசியாக 10வது கட்டளை என்னென்னா, இப்போ ஒரு டூர் பிளான் பண்ணியிருக்கிறாங்க. ஜனவரி 10ஓட அந்த இந்த டூரோட கடைசி டெஸ்ட் மேட்சோட 5வது நாள். ஆனால் 7ஆம் தேதியோடவே மதியத்தோடவே அந்த டெஸ்ட் மேட்ச் முடியுது அப்படின்னா சில பிளேயர்ஸ் நைட்டே கிளம்புவாங்க, இல்லை அடுத்த நாள் கிளம்புவாங்க. அப்படிலாம் இருக்கக்கூடாது, பிளான் பண்ண டேட்டு வரைக்கும் இருக்கணும் அப்படின்னு BCCI தெரிவிச்சிருக்கிறாங்க. இவைகள் தான் அந்த 10 கட்டளைகள். எப்படி நல்லா இருக்கா? எனக்கு அந்த சூட் கேஸ், அந்த ஒயிட்டு, அந்த பேகேஜ், எனக்கு அந்த ரூல் மட்டும் கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்துச்சு. மற்றபடி வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லா ரூலும் காமன் தான். BCCI வந்து இது இன்றைக்கி நேற்றுலாம் கிடையாது. இது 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 பல, அதாவது இது வந்து பல மாதமாக இல்லை பல வருஷங்களாக இந்த பிரச்சனைக்கு ஆளாகி இருந்திருப்பாங்க. BCCI wait பண்ணிகிட்டே இருந்திருப்பாங்க, வெயிட் பண்ணிகிட்டே இருந்திருப்பாங்க. கரெக்டாக BGT தோற்ற உடனே, அது நியூசிலாந்துக்கு எங்கேயாச்சும் ஹோமில் ஒரு டெஸ்ட் சீரிஸ் தோற்ற உடனே BCCI கரெக்டாக இந்த ரூலுகளை எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்க. ஒவ்வொரு ரூலுக்கும் ஒவ்வொரு பிளேயர் காரணமாக இருப்பார். ஒரு பிளேயர் வந்து இல்லை எனக்கு வெளிநாட்டில் சாப்பாடு எனக்கு செட் ஆகாது, என் உடம்புக்கு செட் ஆகாது, நான் இதுதான் சாப்பிடணும், நான் டயட்டாக இருக்கேன், அப்போ அந்த சமையல்காரை கூப்பிட்டு வரேன். இப்போ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷூல்ஸ் இருக்குது, ஒரு என்டாஸ்மெண்ட் இருக்குது, அதனால் நான் ஒரு மேக்கப் பண்ண கூப்பிட்டு வரேன். அப்படி இல்லைன்னா வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய பிஆரையும் நான் கூட கூப்பிட்டு வரேன் அப்படின்னு கூப்பிட்டு வருவாங்க. சில பேர் இப்போ நாக்பூரில் மேட்ச் அப்படின்னா இப்போ நாக்பூரோட பிளேயர் வந்து ப்ராக்டிஸ் முடிச்சுட்டு வீட்டிலேருந்து ப்ராக்டிஸ் வராரு, ப்ராக்டிஸ் முடிச்சுட்டு வீட்டுக்கு போவார். ஸோ அப்படி இருக்கிறதுனால வந்து அது ஒரு மாதிரி சில பேர்களுக்கு சங்கடப்படுத்தும், சில பேர் கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்திருப்பாங்க. BCCI அதை வந்து புரிஞ்சிருந்திருப்பாங்க. ஸோ அதனால் இந்த ரூலை கொண்டு வரதுக்கு வாய்ப்புகள் இருந்துகிட்டு இருக்கு. ஆனால் இந்த நேரத்தில் கொண்டு வரணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு கொண்டு வந்திருக்க வேணாம். ஆமாம், இது வந்து ஒரு 2024 T20 world cup ஜெயிச்சதுக்கு அப்புறமாவோ இல்லைனா இடையில வந்து ஒரு மாதிரி அமைதியாக கவனம் இருந்தாங்களா அப்போது விட்டுருந்துருக்கலாம். இப்போ ஆல்ரெடி பிளேயர்ஸ் கொஞ்சம் உடஞ்சு போயிருந்திருப்பாங்க. இதுக்கு இடையில வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான விதிகள் அப்படிங்கிறத அவங்க இன்னமும் தளர்வாக்கும். அப்புறம் 2017 கும்ப்ளேவும் விராட் கோலி அந்த சாகா அவங்களுக்கு தெரியுமா? கோச், இந்தியன் டீமோட கோச்சாக கும்ப்ளே இருந்தார், கேப்டனாக விராட் கோலி இருந்தார். செட் ஆகலை, அவர் போகிற ரூல்லாம் கொஞ்சம் மாதிரி ரஃப்பாக இருந்துச்சு, டஃப்பாக இருந்துச்சு. அதனால் பிளேயர்ஸ் கொஞ்சம் ஒரு மாதிரி அடமெண்ட்டாக இருந்தாங்க. எல்லோரும் விராட் கோலி பக்கம் போனாங்க, அனில் கும்ப்ளேவை ஸோ வெளியேற்றினாங்க. பட் இந்த கட்டளைகள்லாம் போடுறது கௌதம் கம்பீரான எனக்கு தெரில. ஆனால் BCCI எடுத்த முடிவு அப்படிங்கிறதுனால BCCI யாராலையும் பகச்சிக்கவும் முடியாது. நான் திரும்ப சொல்கிறேன், இந்த நேரத்தை வெளியிட்டிருக்க வேணாம், புரியுதுங்களா? இப்போ தான் தோற்றுட்டு வந்திருக்கிறாங்க.
ஒருவேளை நேரம் பார்த்து சமயம் பார்த்து இதை செஞ்சுருக்கணும். பட் ஆனால் பிசிசிக்கு என்ன அவசரம்னு தெரில, உடனே ரிலீஸ் பண்ணி விட்டுட்டாங்க. 10 கட்டளையில் உங்களுக்கு பிடிச்ச கட்டளை எது, எந்த கட்டளை பிளேயர்ஸுகளை அஃபெக்ட் பண்ணும் அப்படிங்கிறதையும், இந்த கட்டளை இல்லை இந்த கட்டளை ஆட் பண்ணியிருக்கலாம், அந்த கட்டளை தூக்கியிருக்கலாம் அப்படின்னு ஏதாவது சொல்கிறீங்களா அப்படிங்கிறதையும் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்கலாம் அடுத்தது வீடியோக்குள்ளே. அண்ட் மறக்காமல் நீங்கள் என்ன பிளாக் ஷிப் டிஜிட்டல் அவார்டில் உங்களோட ஃபேவரட் ஸ்போர்ட்ஸ் யூடியூப் சேனலாக நம்மளோட CricAnanda's YouTube channel இருக்கும் இடத்துல நீங்கள் www.blacksheepindia.com அப்படிங்கிற வெப்சைட்டுக்குள்ளே போயிட்டு உங்களோட மொபைல் நம்பர், பேர், கேப்சா அதெல்லாம் சரியாக கொடுத்ததுக்கப்புறமா பிளாக் ஷிப் டிஜிட்டல் அவார்ட் 2025 அப்படிங்கிற பேஜ் வரும். அதை கிளிக் பண்ணதுக்கப்புறமா கேட்டகரியில் கடைசியில் ஃபேவரட் ஸ்போர்ட்ஸ் சேனல் அப்படிங்கிற கேட்டகரி இருக்கும். அதில் CricAnandha அப்படிங்கிற நம்மளோட சேனலை கிளிக் பண்ணி நீங்கள் ஓட் பண்ணி ஜெயிக்க வைக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். பார்ப்போம். அண்ட் அடுத்தது வீடியோக்களில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.